ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக ஒரு ஸ்பெஷல் இறால் பிரியாணி பண்ண போகிறோம். prawn biryani சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கடல் இறால் வாங்கியிருக்கேன், வளர்ப்பு இறால் கிடையாது. இது ரோஸ் கலராக இருக்கும் பார்த்தீங்களா தோல், அதோட இறால் இது. கடல் இறால். வளர்ப்பு இறால்னா உங்களுக்கு அது ரப்பர் மாதிரி இருக்கும். இது வந்து வளர்ப்பு இறால் கிடையாது, கடல் இறால். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா பெரிய இறாலாக எடுத்துக்கோங்க. பிரியாணினாலே நல்லா பெரிய இறால் போட்டால் தான் இப்படி ரவுண்டாக அப்படி அது சுருங்கி வரும்போது இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா பெருசு பெருசாக கிடக்கும் பிரியாணியில். சாப்பிட்றதுக்கு செம்ம செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த அளவுல அடிவாரத்துல வச்சு ஒரு 10 பேர் சேர்த்து கும்மி எடுத்தீங்களா அந்த குறுப்பா?
இறால் பிரியாணி பண்ணுறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்சு முக்கால் பாகம் ஒரு 95% வெந்தால் போதும். அப்படியே வடித்து வச்சுக்கிட்டோம்னா தம்மில் போடும்போது மீதி வெந்து போயிடும். ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சிரும். அதனால் நம்ம இதை ஒரு 95% வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். எப்பயுமே நம்ம சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி தான் சாப்பிட்றோம் இல்லையா? எறா பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் அதுக்கு அப்படியே ஒரு இதுவாகிடுவீங்க, அடிக்ட் மாதிரி ஆகிடுவீங்க.
துவரம்பருப்பு 20 கிலோ, புளி 10 கிலோ.
இரு, இரு, இரு. எப்பா உன்னை மளிகை ஜாமான் வாங்க சொல்லிருக்காப்பா.
எறா கிரேவி பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போடுவோம். இப்போ சாதம் வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டு வடிச்சிக்கலாம். அப்போ தான் அந்த சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை வடித்து தனியாக எடுத்து வைக்க போகிறோம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சாதம் நல்லா வெந்துருச்சு. ஒரு 90% வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் ஃபுல்லாக வெந்துடும். அப்புறம் தம் வைக்கிறப்ப அது குழ குழன்னு ஆகிடும். இந்த சமயத்தில் நம்ம வடித்து எடுத்துருவோம். வடித்து எடுத்து கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம் பார்த்தீங்களா, அதில் வேற கொஞ்சம் வெந்துடும். அதனால் ஒரு நெத்து பதமாக இருக்கிறப்ப நம்ம எடுத்துருவோம். அதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அது பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வடிச்சிருவோம். நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாட்டு சூடு பண்ணியிருக்கேன், பிரியாணி பாத்திரம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து 5 எடுத்து வச்சுருக்கேன். 10 கிராம்பு போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். அப்போ தான். பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இது கடல் பாசி, பட்டையும் ஒரு 4 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே போட்டு நம்ம தாளிச்சிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் பொரிஞ்சு அந்த எண்ணெயில் அந்த வாசம் இறங்கணும். அப்போ தான் சாதம் ஃபுல்லாக வாசமாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 4 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி மெல்லிசாக சீவி வச்சுக்கோங்க. இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிடலாம்.
பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நடுவில் கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 2 டம்ளர் ரைஸு நான் 2 ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துருவோம். மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அது இல்லாமல் ஒரு ஸ்பூன் மட்டும் ஃபுல் ஸ்பூன் இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். அளவாக பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து சிக்கன் மசாலா, இதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன், அதான் வாசமாக இருக்கும். கரம் மசாலா போடலாம், ஆனால் இதுதான் பர்ஃபெக்டான டேஸ்ட் வரும். அதனால தான் உங்களுக்கு பாக்கெட்டோட நான் காமிக்கிறேன். அப்போ தான் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது ரிசல்ட் வந்து கரெக்டாக வரும். நான் ஒன்று சொல்லிவிட்டு நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. நான் தான் கரம் மசாலான்னு சொல்லாமல் சிக்கன் மசாலான்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது போட்டால் நல்லாயிருக்கு மசாலா, பிரியாணிலாம் நல்லா இருக்கும். இது
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். உப்பு கொஞ்சம் நம்ம சாதத்தில் போட்டிருக்கோம், இந்த தொக்குக்கு மட்டும் போட்டால் போதும். இப்போ எறாவை இதில் போட்டுருவோம். எறாவை போட்டுட்டு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா அதுலேயே தண்ணி விட்டும். அதை பார்த்துக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம சாதம் ரெடியாக தான் வடித்து வச்சுருக்கோம், அதனால் இதுக்கு தண்ணி வந்து நம்ம தேவைப்படாது நம்மளுக்கு. இந்த அலசின தண்ணியெலாம் கொஞ்சம் விடும், அதை பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் ஒரு 1/4 டம்ளர் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் கொஞ்சமாக போட்டுக்குவோம். லாஸ்ட்டுக்கு கொஞ்சம் தேவை, கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சம்.
இது மாதிரி பெரிய இறாலாக போட்டிங்கன்னா தான் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பிரியாணியில். சின்னது போட்டிங்கன்னா தெரியாது எங்கே போகுதுன்னே, குட்டியாயிரும் ரொம்ப. இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிரேவி மாதிரி வரும். திக்கு கிரேவியாக இருந்தால் பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா சாதத்தில் போய் ஒட்டாது, பிரியாணியும் ட்ரை ஆகிடும்.
வரும், ஆனா வராது.
மூடிட்டு வேக போடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கை முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், அதுக்காக. ஏன்னா நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ட்ரை ஆக விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக மிளகு,
மழை நல்லா இருக்கியா? மழை.
ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் இது மேலே போட்டு நல்லா கிளறிட்டு உப்பு வேணா இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் போட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் வந்து இது மேலே வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சாதம், இதை அப்படியே மேலே கொட்டி விட்டுருங்க. கலக்க வேண்டாம், மேலே பரப்பி விட்டால் போதும். கொஞ்சம் சாதம்ன்றதால அப்படியே நான் போட்டேன். 2 டம்ளர் தான். நிறைய சாதம்னா கொஞ்சம் தொக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 2 லேயராக போடுங்க. கொஞ்சம் தொக்கு எடுத்து, எறா தொக்கு எடுத்து ஒரு கப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ரைஸ் போட்டுட்டு அது மேலே தொக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம். இது 2 டம்ளர் வந்து இதுக்கே சரியாக இருக்கும். இது நல்லா சமமாக இப்படி பரப்பி விட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். ஏன்னா தம் வைக்க போகிறோம். அதெல்லாம் சிம்மில் வச்சுட்டு அப்புறமா செய்யலாம். இது இதில் நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டுருவோம். அப்போதான் மேல் பாகம் காயாமல் இருக்கும். நெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் கலந்து போட்டிருக்கேன் நான்.
அடுத்தது கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நல்லா நுணுக்கி போட்டிருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் பொடி பண்ணிக்கோங்க. அதை மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. தம்மில் வைக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லோ கலர் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், எல்லோ கலர் எடுத்திருக்கேன், லெமன் கலரு. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படி தெளித்த மாதிரி ஊற்றி விடுங்க. வெறுமனே வெள்ளையாக இல்லாமல் சாதம் அப்படியே அங்கங்கே ஒரு எல்லோ கலர் ரைஸ் இருக்கும். பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். போதும். கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். கலந்துட்டோம்னா ஃபுல்லாக எல்லோவாகிடும். இப்படின்னு வச்சுங்களேன், ஒயிட்டு எல்லோ ரெண்டுமே கலந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தம் வச்சிடலாம். சில்வர் ஃபாயில் பேப்பர் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் போடும்போது கீழே தொங்குறதெல்லாம் கட் பண்ணிடணும், இல்லைனாக்கா அடுப்பில் போய் பட்டுரும். இது கூட மூடியை போட்டு நல்லா அழுத்திட்டு இந்த மேலே தான் தூக்கி விட போகிறேன், ஏன்னா நெருப்பில் பட்டுற போதுங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். 10லேருந்து 15 நிமிஷம் கணக்கு இருக்குது, நம்ம வச்சுருவோம். கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தம்மை எடுத்துடலாம். செம்மையாக கம கமான்னு இருக்குது. நம்ம எடுத்து காமிக்கிறேன். எடுத்த உடனே கரண்டியை போட்டு நல்லா போட்டு கிளறிடக்கூடாது, கொஞ்சம் ஆறணும், தான் கரெக்டாக இருக்கும். லைட்டாக கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓம் கிரீம் காளி சூலி ஹோலி.
ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல? சாமி சாமி, பேய கொஞ்சம் பதமா பக்குவமா கூப்பிடுங்க சாமி. இல்லைன்னா போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போறோம்.
செம்மையாக இருக்கா பிரியாணி? ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சூப்பர் டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்பெஷல் prawn biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அப்போ தான் அது கரெக்டான பக்குவத்துக்கு வரும். சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.